வேடச்சந்தூர் அருகே அண்டாவில் வைத்திருந்த தண்ணீரில் மூழ்கி இரண்டரை வயது சிறுவன் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் வாய்க்கால் தெருவைச் சேர்ந்தவர் முனியப்பன். பாத்திர வியாபாரியான இவருக்கு இரண்டரை வயதில் துரைப்பாண்டி என்ற மகன் இருந்தார். முனியப்பனின் மனைவி காயத்ரி அரசு மருத்துவமனைக்கு சென்று குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்து கொண்டு நேற்று வீட்டிற்கு வந்துள்ளார். இந்த நிலையில் முனியப்பன் இன்று வியாபாரத்திற்கு சென்று விட்டார். அவரது மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகளும் வீட்டில் இருந்துள்ளனர். அப்போது சிறுவன் துரைப்பாண்டி வீட்டிற்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்தார். சிறிது நேரம் கழித்து துரைப்பாண்டியை காணவில்லை என அவரது தாய் காயத்ரி வீட்டை சுற்றி தேடியுள்ளார். அப்போது வீட்டின் வெளியே தண்ணீர் பிடித்து வைத்திருந்த அண்டாவிற்குள் துரைப்பாண்டி மூழ்கி கிடந்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த காயத்ரி அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் உதவியுடன் துரைப்பாண்டியை வேடச்சந்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கு துரைப்பாண்டியை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதனை கேட்ட துரைப்பாண்டியின் தாய் மற்றும் உறவினர்கள் கதறி அழுத சம்பவம் காண்போரை கண்கலங்க வைத்தது. தாய் குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்து கொண்டு வந்த மறுதினமே மகன் தண்ணீரில் மூழ்கி பலியான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.